அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. பெருநாள் தொழுகை ஃபர்லா சுன்னத்தா? இது ஒரு கேள்வி. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பெருநாள் தொழுகையை பொறுத்தவரை சுன்னத் என்பதே பெரும்பாலானவர்களின் புரிதலாக இருக்கிறது. இன்னும் சிலர் இதை வாஜிப் என்ற தரத்தில் வைத்து பேசுகிறார்கள். குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் பெருநாள் தொழுகை என்பது ஃபர்ல் என்பதற்கே போதுமான ஆதாரங்கள் கிடைக்கின்றன. ஜும்ஆ தொழுகை என்பது எந்த அளவிற்கு வலியுறுத்தப்பட்டது என்பதை நாம் அறிவோம். அந்த ஜும்ஆ தினத்தில் பெருநாள் வரும் என்று சொன்னால் பெருநாள் தொழுகையை நிறைவேற்றியவர் ஜும்ஆ தொழுகைக்கு வராமலும் இருக்கலாம் என்ற அளவிற்கு பெருநாள் தொழுகையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவசியமானதாக கூறுகிறார்கள். மேலும் பெண்கள் பள்ளிவாசலுக்கு வருவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது என்றாலும் அவர்கள் வீட்டில் தொழுவதே சிறந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்படிப்பட்ட பெண்களுடைய நிலையை பற்றி பெருநாள் தொழுகையில் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் பேசும் பொழுது, தொழுகையே இல்லாத மாதவிடாய் பெண்களாக இருந்தாலும் அவர்களும் கண்டிப்பாக பெருநாள் தொழுகை நடைபெறும் திடலுக்கு அழைத்து வரப்பட வேண்டும் என்று வலியுறுத்துகிறார்கள். அங்கு நடைபெறக்கூடிய உரைகளை கேட்பது, தக்பீர் சொல்லுவது, பிரார்த்தனை செய்வது அனைத்திலும் அவர்கள் பங்கெடுக்க வேண்டும். தொழுகை நேரத்தில் மட்டும் அவர்கள் விலகி இருந்து கொள்வார்கள் என்ற அளவிற்கு அவர்களுடைய வருகையை அவசியப்படுத்துகிறார்கள். எந்த பெண்ணுக்கு மேலாடை இல்லையோ அவள் இரவல் மேலாடையை பெற்றாவது தொழுகை நடைபெறும் திடலுக்கு வர வேண்டும் என்கிற அளவிற்கு இதனுடைய அவசியத்தை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகிறார்கள். இந்த அளவிற்கு நபிகளார் இதை உயர்த்தி பேசுவதிலிருந்து பெருநாள் தொழுகை ஃபர்லு என்பதையே நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே சுன்னத் வாஜிப் என்று தவறாக மக்களுக்கு மத்தியில் எடுத்துச் சொல்லக்கூடியவர்கள் தங்களுடைய இந்த பிரச்சாரத்தை நிறுத்திக் கொள்ள வேண்டும், திருத்திக் கொள்ள வேண்டும். பெருநாள் தொழுகை என்பது ஃபர்லு என்பதே மார்க்கத்தின் பார்வை. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.